ஐயா, இதோ என்னுடைய கேள்வி. தங்கள் இஸ்லாம் மதத்தில் உருவ வழிபாடு என்ற ஒன்று இல்லாத பொழுது எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அவர்கள் தொழுகையை நடத்தலாமே. மேற் மற்றபடி மெக்கா மற்றும் மசூதி போன்ற இடங்களில் கூடி கூட்டு பிரார்த்தனை நடத்துவதின் நோக்கத்தை அறிய விளைகின்றேன் ஐயா.
சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, நீங்கள் தான் எங்கேயும் தொழுதுக்கலாமே, உங்களுக்கு குறிப்பிட்ட இடத்தில் தொழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு உருவ வழிபாடும் இல்லை. இந்துக்களாகிய நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் என்று சொன்னால் உருவம் இருக்கிறது, அதை வழிபடுவதற்காக நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். உங்களுக்கு தான் உருவம் என்று ஒன்று இல்லையே, அப்படி இல்லா அப்படி இருக்கிற போது எதற்கு பள்ளிவாசல் என்று ஒன்று, எதற்கு மக்கா என்று ஒன்று, எதற்கு இதெல்லாம் தேவைதானா என்று அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். உண்மைதான், அவர்கள் சொல்லுகிற கூற்று ஒன்றுதான். ஒரு முஸ்லிம் எங்கே வேண்டுமானாலும் தொழலாம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அருளுஹா குல்லுன் அருள் குல்லுஹா மஸ்ஜிதுன். இந்த பூமியே ஒரு பள்ளிவாசல் தான். இந்த பூமியிலே நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் தொழலாம். அது சுத்தமான இடமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். சுத்தமான இடமாக இருக்க வேண்டும். கழிப்பறைகள், குளியலறைகள், தெருக்கள், இது போன்ற இடங்களில், சமாதிகள், இவற்றிலே நீங்கள் தொழக்கூடாது. இவற்றை தவிர எந்த இடத்திலும் ஒரு முஸ்லீம் தொழலாம். நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ரயில்வே ஸ்டேஷனில் கூட தொழுவதை நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற போது இந்த பள்ளிவாயில் ஏன்? பள்ளிவாயில் என்பது பல நோக்கங்களுக்காக இறைவனால் அது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக கூட்டுத் தொழுகை. கூட்டுத் தொழுகை இஸ்லாத்தில் மிகவும் வலியுறுத்தப்படுகிறது. தனியாக தொழுவதை விட கூட்டாக தொழுவது சிறந்தது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. கூட்டுத் தொழுகையிலே ஆன்மீக உணர்வு அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனியாக தொழுவதை விட ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்கிற போது ஆன்மீக உணர்வுகள் அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, கூட்டுத் தொழுகையின் மூலமாக சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற நிலைமைகள் உருவாகின்றன. பள்ளிவாசல்ல வர்றாங்க, அவர்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்தாலும் சரி, சமூக அந்தஸ்து எப்படி இருந்தாலும் சரி, தோளோடு தோள் நின்று சமமாக தொழுகின்ற ஒரு சமத்துவ கோட்பாட்டை உருவாக்குவதற்கு ஒரு இடமாக பள்ளிவாயில் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆக சமத்துவ சகோதரத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதும் பள்ளிவாயிலுடைய ஒரு நோக்கம். அத்தோடு ஒரு டிசிப்ளின். பள்ளிவாசல நீங்க பாக்குறீங்க, ஒரு தலைவர் இருப்பார், அவர் தொழுகை நடத்துவார், அவருக்கு பின்னால் என்று சொல்லுவார், அவர் சொல்லுகின்றபடியே தான் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு டிசிப்ளின், ஒரு கட்டுப்பாடு இந்த வணக்கத்தின் மூலமாக, கூட்டு தொழுகையின் மூலமாக அளிக்கப்படும். பள்ளிவாயிலுக்கு தொழுகைக்கு மட்டும் நாங்கள் போவதில்லை, அது ஒரு மனிதனை உருவாக்குகிற இடம். It is a man making centre. நல்ல மனிதனை உருவாக்க வேண்டும். இதற்காகவே வெள்ளிக்கிழமைகளிலே ஒரு பிரசங்கம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளிலே பிரசங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு நல்ல கருத்துக்கள் வழங்கப்படுகின்றன.
மனிதனுக்கு அவ்வப்போது காதில் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உண்மையை பேச வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஏன் பொய் பேசிக்கிட்டு இருக்கான் இல்லையா? தான தர்மம் செய்ய என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், எத்தனை பேர் கொடுக்குறான்? ஆகவே மனிதனுக்கு நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டும், நல்ல செய்திகளை அவனுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இது பள்ளிவாயில் நிகழ்த்தப்படுகிறது, போதனைகள் வழங்கப்படுகிறது. அது ஒரு கல்வி மையமாக, ஒரு எஜுகேஷன் சென்டராக அது திகழ்கிறது. இன்னொன்று, அந்த பள்ளிவாயல்கள் பைத்துல் மால்களாக பொது நிதி. அங்கே ஜக்காத் முஸ்லிம்கள் மீது உங்களுக்கு தெரியும், அவர்கள் தங்களுடைய வருமானத்தில் எஞ்சியதில் ரெண்டரை சதவிகிதத்தை ஏழைகளுக்கு கட்டாயமாக கொடுத்துவிட வேண்டும் என்பது இஸ்லாமிய விதி. தொழுகை எப்படி கட்டாயமோ அதை போன்ற தர்மத்தை கொடுத்து என்பது அவருடைய கட்டாய கடமை. ஆக இந்த பைத்துல் மாலிலே இந்த பணம் சேகரிக்கப்பட்டு ஏழைகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. ஆக அது ஒரு நிதியகமாகவும் அது திகழ்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அது ஒரு நீதிமன்றம். முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நீதிமன்றமாக இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அது ஒரு கம்யூனிட்டி சென்டர், ஒரு சமூக கூடம். திருமணங்கள் அங்கே நடைபெறும், வெளிநாட்டு தூதர்கள் அங்கே வரவேற்கப்படுவார்கள், பிற மதத்தவர்களோடு கலந்தாலோசனை செய்யப்படும். இதற்கெல்லாம் ஒரு சமூக கூடமாகவும் அது திகழ்வதை பார்க்கிறீர்கள். ஆக இப்படி பள்ளிவாசலுக்கு பல நோக்கம் இருக்கு. கூட்டு தொழுகை செய்வது, மனிதனை உருவாக்குவது, நீதிமன்றமாக செயல்படுவது, சமூக கூடமாக செயல்படுவது, இப்படி பல நோக்கத்திற்காக பள்ளிவாசலுக்கு போறோம். பள்ளிவாசலில் உருவம் இருக்கிறது என்பதற்காக யாரும் அங்கே போகவில்லை. அதே மாதிரி மக்காவுக்கு ஏன் போறோம்னு சொன்னா, ஒரு வட்டார அளவிலே எப்படி சமத்துவத்தை உருவாக்குவதற்கு பள்ளிவாயில் பயன்படுகிறதோ அதுபோல உலக அளவிலே ஒரு சமத்துவத்தை உருவாக்குவதற்கு மக்கா பயன்படுகிறது. மக்காவிலே எந்த உருவமும் இல்லை, எந்த சிலையும் இல்லை, எதுவுமே அங்கு கிடையாது. இறைவனால் அமைக்க இறைவன் அமைத்த முதல் பள்ளிவாயில் அங்கே இருக்கிறது, ஒரு புனித தலம் இருக்கிறது. ஆண்டுதோறும் அங்கே ஒரு மாநாடு நடைபெறுகிறது, ஒரு ஆன்மீக மாநாடு நடைபெறுகிறது, ஒரு சகோதரத்துவ மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு ஆன்மீக உணர்வை பெற்று சகோதரத்துவ உணர்வை பெறுவதற்காகத்தான் அங்கே போகிறார்களே தவிர கடவுள் அங்கே இருக்கிறார் என்பதற்காக யாரும் போவதில்லை. ஆக உருவம் இல்லாவிட்டாலும் வேறு பணிகள் பள்ளிவாயில் மூலமாக நடைபெறுகின்ற காரணத்தினாலே தான் பள்ளிவாயில் என்பது எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது.
சமத்துவம் என்று கூறுகிறீர்களே, ஆண்களுக்கு மட்டும் சமத்துவமா இல்லை ஆண் பெண் சேர்ந்த சமத்துவமா?
பள்ளிவாயிலை ஒட்டிய கேள்வியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த சமத்துவம் பள்ளிவாயிலே எப்படி என்பதை மட்டும் சொல்லுகிறேன். ஏனென்றால் ஆண் பெண் சமத்துவம் என்று பேச ஆரம்பித்தால் அது தனி கேள்வி, அது தனி கேள்வி, தனி பாதைக்கு அது சென்றுவிடும், அது நீண்ட நேரம் எடுக்கும். பள்ளிவாயிலே ஆண்களும் பெண்களும் வருவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டு. நபிகள் நாயகம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர விரும்பினால் அவர்களை தடை செய்யாதீர்கள், ஆனால் வர வேண்டும் என்பது அவர்கள் மீது கட்டாயம் அல்ல.
அது அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிற சலுகை. ஆண்களைப் போலவே பெண்களும் ஐந்து நேரம் பள்ளிவாயிலுக்கு வர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால் அது பெண்களுக்குத்தான் சுமையாக முடிந்திருக்கும். ஆகவே அவர்களுடைய இஷ்டத்திற்கு விடப்படுகிறது. விரும்பினால் வரலாம், விரும்பாவிட்டால் வராமல் இருக்கலாம். இந்திய நாட்டில் மட்டும்தான் இந்த தடையை நீங்கள் பார்க்கிறீர்கள். பெண்கள் பள்ளி வாயிலுக்கு வர முடியாத ஒரு தடையை நீங்கள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு, மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங் இங்கெல்லாம் போனால் பெண்கள் வருவாங்க. அரபு நாடுகளுக்கு சென்றால் அங்கே உள்ள ப பள்ளி வாயிலில் பெண்கள் வருவாங்க. ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றால் அங்கு உள்ள பெண்கள் வருவார்கள். இங்கே மட்டும்தான் அந்த பழமை இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது.